ஒருவருக்கு நீங்க அறிவுரை சொல்லும்னா தனிப்பட்ட ஒரு நபரை கை காட்டி அறிவுரை சொல்லணும்னா ரசூல்லா இஸ்லா அலுவலம் என்னைக்கும் மக்கள் முன்னாடி அவருடைய பெயரை பயன்படுத்தி ரசூல்லா அறிவுரை சொல்லல இப்படி இப்படிப்பட்ட மக்கள் உங்கள் மத்தியில் இருக்கிறாங்கன்னு ரசூல்லா சொல்லுவாங்க யாருடைய பெயரை பயன்படுத்தியும் முனாஃபிக்குடைய பெயரை பயன்படுத்தி கூட ரசூல்லா இஸ்லா அலி செல்லம் அறிவுரை சொல்லல வழிகேட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பத்தி பேசுறது வேற மார்க்க விஷயங்களுக்காக மார்க்க வழிகாட்டலுக்காக வழிகட்டில் இருக்கிறது மார்க்கம் படிக்காதீங்கன்னு அது வேற சுட்டி போது இந்த மாதிரி இந்த கப்பல் வந்து இப்படி இது மார்க்கத்துக்கு முரணானதுன்னு சொல்றது மார்க்கம் அனுமதிக்காது மக்கள் மக்கள் மத்தியில் பொது தளத்தில் வந்து அந்த அறிவுரையே இடத்துல நீங்க தனிப்பட்ட முறையில் தான் சொல்லணும் நான் சொல்லி கேட்கல அவங்க திமரா பேசுறாங்கன்னா அது உங்க வேலை இல்லை அவங்க கேட்கணுங்கிறது அது உங்க கையில இல்லை அதை நீங்க செஞ்சீங்களா முறையாங்கிறது தான் உங்களுடைய எண்ணத்துல அந்த கேள்வி வந்துச்சுன்னா ஏன் இப்படி தையூசா இருக்கிறாங்க அவங்க அப்படின்னு கேள்வி வந்துச்சுன்னா இதை நீங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணீங்களா அதை அணுகுனீங்களா அவர் இடத்துல அவர் இடத்துல திருத்துறதுக்கு ஒரு வழியை பார்த்தீங்களா அதை கண்ணியமான முறையில் கையாண்டிங்களா ஏன் ஃபிராவுனை பார்த்து அல்ல அநீதம் செய்ய செய்யக்கூடிய ஃபிராவுனை பார்த்து கூலால ஹூக்க ஊழல்ல ஈனா மென்மையா பேசுங்கன்னு நல்லா சொல்றான் ஏ அவங்க நினைவு பெறுவாங்க மூசா ஹரூன் நினைவு பெறுவாங்க அல்லாவ வணங்கக்கூடியவங்களை மாறுவாங்க மூசான்னு சொல்ல சொல்றா அல்ல சரியா கத்தாத்தா சொல்லக்கூடிய வார்த்தையை மறுபடியும் சொல்ற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆனா ரப்பு குமுலான்னு சொல்லக்கூடிய நான் தான் உயர்ந்த இறைவன் சொல்லக்கூடிய ஒருவனிடத்திலேயே மென்மையா பேசுங்க நல்லா சொல்லும் போது சுஹார ரப்பி அல்ல அலான்னு சுஜூதுல விழக்கூடிய முக்மீனிடத்துல ஏன் மென்மையா பேச மாட்டேங்கிறீங்க அதான கேள்வி எங்க அஹ்லாக்கு தான் நம்ம இடத்துல தேவை முக்கியமா என் தோழர்களா உங்கள்ட்ட சொல்ற அஹ்லாக்கு கடைபிடிங்க உலகமே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்கள் அகலாக்களை மாறிடக்கூடாது கூடாது உங்களை உங்களை விமர்சித்தாலும் சரி உங்களை எதிர்த்தாலும் சரி உங்களை புதற்கம் பேசினாலும் சரி நீங்கள் நல்லது செய்யும் போது உங்களை குத்துனாலும் சரி உங்க முதுகுக்கு பிற உங்க உங்க கூடவே இருந்து ஒருத்த உங்களுக்கு துரோகம் செஞ்சாலும் சரி அல்லது நண்பனா இருக்கக்கூடிய துரோகியா மாறினாலும் சரி துரோகி நண்பனாக மாறினாலும் சரி இந்த உலகமே உங்களை எதிர்த்து இருந்தாலும் சரி நீங்கள் அகலாக்களை மாறிடக்கூடாது